திருப்புத்தூர் பேரூர் மூன்றாவது வார்டில் திமுக கிளை சார்பாக தமிழ்நாடு தலைகுனியாது கூட்டம் நடைபெற்றது. என் வாக்கு சாவடி வெற்றி வாக்கு சாவடி, தமிழ்நாடு தலைகுனியாது. திருப்பத்தூர் பேரூர் மூன்றாவது வார்டு கவுன்சிலர் அபுதாகர் ஏற்பாட்டில் நகர செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் எஸ் கே எஸ் மகாலில் நடைபெற்றது. கூட்டத்தில் வார்டு பொறுப்பாளர் உதய சண்முகம், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் நாராயணன், பேரூராட்சி துணைத் தலைவர் கான் முகமது, நகர அவைத் தலைவர் ராமரவி, காரைக்குடி கே we are ஆகியோர் தேர்தல் குறித்த ஆலோசனை வழங்கினர். நகர விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் ஹரி, வார்டு கவுன்சிலர் நேரு, நகர தொண்டரணி அமைப்பாளர் கண்ணன், வார்டு தலைவர் தேனப்பன், பொருளாளர் உதயகுமார், மகளிர் அணி சாஜிதா பானு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வார்டு செயலாளர் அப்துல் காதர் அம்பலம் நன்றி கூறினார்.
தமிழ்நாடு தலைகுனியாது, தமிழ்நாடு தலைகுனியாது, தமிழ்நாடு தலைகுனியாது.